அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நேற்று மாலை 5:48 அப்படிங்கும்போது வளர்பிறை பஞ்சமி துவங்குச்சுங்க. இது இன்று மாலை 5 மணி வரைக்கும் இருக்குது. கண்டிப்பாக நிறைய சகோதரிகள் வந்து வெள்ளிக்கிழமை நாளில் அந்த சுக்கிரவார பஞ்சமி நேரத்தையே பயன்படுத்தியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொதுவாகவே வாராகியம்மன் வழிபாடு மாலை 6 மணிக்கு மேலே இரவு 10 மணிக்குள்ளே செய்யறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா இரவு நேரம் ஆக ஆக தான் அம்மனுடைய சக்தி வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மாலை வேலையை தவற விட்டவங்க அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரமான 4 to 6 வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி தான் நான் ஏற்கனவே வீடியோலையும் வந்து சொல்லியிருந்தேன், இந்த ரெண்டு நேரத்தையும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி வந்து இப்போது ரெண்டு நேரமுமே நாங்கள் தவறு விட்டுட்டோம், நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாலை 5 மணி வரைக்கும் திதி வந்து இருக்குது. இருந்தாலும் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறவங்க எந்த நேரத்தில் வேணாலும் போய் வழிபாடு செய்யலாம். ஆனால் வீட்டில் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாலை நேர வழிபாடு இல்லைன்னா பிரம்ம முகூர்த்த வழிபாடு, இது ரெண்டு செய்கிறது தான் வந்து அற்புதமான பலன்களை கொடுக்கும். இப்போ திதி நேரம்ங்கிறதே எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா பஞ்சமி திதி தான் நாங்கள் கணக்கு வச்சுக்குவோம். அப்படிங்கும்போது நீங்கள் இன்றைக்கி கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறது தான் சிறப்பு. இல்லை எங்களுக்கு வாராகியமான வழிபாடு செஞ்சாவே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இன்றைக்கி மாலையும் நீங்கள் 6 மணிக்கு மேலே விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். ஏன்னா சனிக்கிழமை அன்று வாராகியம்மன் வழிபாடு செய்யும் போது நம்முடைய கர்ம வினைகள் குறையும், சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் வந்து நீங்கும். சனிக்கிழமை நாளில் எந்த மாதிரி வாராகியம்மன் வழிபாடு செய்யணுங்கிறது குறித்து தனியாகவே ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேன். அந்த நாளில் எந்த மாதிரி நிவேதனம் வைக்கணும், என்ன தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது குறித்தெல்லாம் அதனுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி செய்யுங்க. மற்றபடி பரிகாரங்கள் செய்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தாராளமாக வந்துட்டு செய்யலாம், அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. மேலும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புத்தாண்டு பிறக்குதுங்க. இந்த நாளில் சித்திரைக்கனி வந்து எந்த மாதிரி முறையாக செய்யணும், பழங்கள் அடுக்கி வைக்கிறதுலேருந்து என்னென்ன பொருட்கள் வைக்கணும் அப்படிங்கிறத குறித்து, மேலும் என்னென்ன பொருட்கள் வாங்கணும், எதை தானம் பண்ணணுங்கிறது குறித்து எல்லாத்தையும் ஒரே வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பேன். பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். மேலும் நேற்று இரவு கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதாவது தமிழ் புத்தாண்டன்று நிலைவாசலில் தெளிக்க வேண்டிய ஒரு தண்ணீரை பற்றி சொல்லியிருந்தேன். அது இன்று இரவே நீங்கள் செஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருவேளை இன்றைக்கி உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் இந்த பரிகாரம் செய்வதற்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே செஞ்சு வச்சுட்டு நாளைக்கு வந்து நீங்கள் தெளித்து விடுங்க. அசைவம் செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அது சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த தண்ணீரை ரெடி பண்ணி வச்சு தெளித்து விட்டுருங்க. அதன் பிறகு நீங்கள் வேணால் நான் ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால நான்வெஜ் செய்கிறதா இருந்தால் செஞ்சுக்கலாம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் வந்து தீராத கடன்கள் கஷ்டங்கள்னு நிறைய இருக்கும். இதையெல்லாம் தீர்ப்பதற்கு நிறைய பரிகாரங்கள் வந்து செய்வோம். அதில் சனிக்கிழமை நாளில் செய்யும் பரிகாரங்கள் சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா உடனடியாகவே கை கொடுக்கும். மேலும் இன்று பஞ்சமி திதியும் நமக்கு மாலை 5 மணி வரைக்கும் இருக்குது.
கூடுதல் சிறப்பாக இன்றைக்கி இன்னொரு ஏஞ்சல் நம்பர் போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அது என்னங்கிறத வீடியோ பார்க்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இது செய்வதன் மூலமாக இத்தனை நாளாக நம்ம பட்ட கஷ்டங்கள் எல்லாமே நொடியில் தீர்வதற்கான வாய்ப்பு வந்து உருவாகும். அதாவது சில பிரச்சனைகளுக்கு வந்து எது வழினே உங்களுக்கு தெரியாமல் தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதாவது நம்ம ரொம்ப குழப்பமாகவும் கவலையாகவும் இருக்கும்போது நம்மளுக்கு முன்னாடியே ஏதாவது ஒரு சாவியை வச்சா கூட அதுதான் நமக்கான சாவின்னு வந்து தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய மைண்டு வந்து டிஸ்டர்ப் ஆகியிருக்கும். அது என்ன சாவி, அதை எடுத்து நம்மளுடைய பிரச்சனைகள்ங்கிற பூட்டை உடைக்கிறதுக்கான முறையை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இது வாழ்க்கையில் இவ்வளவு நாளாக நாங்கள் கஷ்டத்தை தான் அனுபவித்தோம், இனி பிறக்கக்கூடிய அந்த புத்தாண்டாவது எங்களுக்கு இனிமையானதாக இருக்கட்டும், இன்றோடு இந்த கவலைகள் எல்லாம் முடியட்டும், கஷ்டங்கள் எல்லாம் தீரட்டும்னு நினைக்கிற எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். மேலும் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு எதுவாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கன்னாலுமே தாராளமாக செய்யலாம். ஆண்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ வந்து நீங்கள் லீவுக்காக அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கிறீங்க, இல்லை எங்கேயாவது சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இன்னொரு முறையும் வந்து நான் இதில் சொல்கிறேன். அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு செஞ்சுக்கலாம். மொத்தத்தில் இந்த நாளை வந்து நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது. என்ன பார்த்திங்கன்னா நமக்கு பஞ்சமி திதியும் இருக்குது. மேலும் சனிக்கிழமைங்கிறது இது போல் கஷ்டங்களை தீர்ப்பதற்கு உகந்த நாளாக இருக்குது. மேலும் இது வருடத்தின் கடைசி நாளாகவும் இருக்குது. அதனால் யாருமே வந்து தவற விடாதீங்க. மேலும் நான் சொல்லக்கூடிய இந்த நம்பருக்கும் இந்த நாளுக்கும் நிறைய தொடர்பு உண்டு அப்படிங்கிறதுனால இதை யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் உங்களுக்கு நான் ரெண்டு மெத்தட் வந்து சொல்லித்தரேன். ரெண்டில் உங்களுக்கு எது வந்து வசதிப்படுதோ அதை வந்து செய்யுங்க. இல்லை ரெண்டையுமே நாங்கள் செய்கிறோம் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, இப்போ வந்துட்டு அமைதியாக ரிலாக்ஸான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. மனசுக்குள்ளே இப்போ எந்த கவலையுமே நீங்கள் போட்டு குழப்பிக்க கூடாது. நல்லா வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷனோட வச்சுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி குடிச்சுக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் வந்து எடுங்க. எதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. ரிலாக்ஸாக உட்காந்துக்கோங்க. கிழக்கு திசை, வடக்கு திசை, மேற்கு திசைன்னு எந்த திசை பார்த்து வேணால் உட்காந்துக்கோங்க. தெற்கு மட்டும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அடுத்து நமக்கு சிவப்பு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று தேவைப்படுது. ஏன்னா இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பருக்கு ரெட்டு இல்லைன்னா க்ரீன் பயன்படுத்தும் போது நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். சீக்கிரமாகவே அந்த காரியம் வந்து நடக்கும். இன்றைக்கி வந்து உங்களுக்கு ரெட் கலர் கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் ப்ளூ கலரும் பயன்படுத்தலாம். ஏன் இந்த இடத்துல ப்ளூ சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சனிக்கிழமையே இருக்கிறதுனால சனி பகவானுக்கு உகந்த நிறம்னு பார்க்கும்போது கருப்பு மற்றும் நீலத்தை சொல்லலாம். நம்ம வந்து கருப்பு பயன்படுத்த வேண்டாம், நீலத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதாவது ப்ளூ கலர் வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ ரிலாக்ஸாக உட்காந்துக்கோங்க. முதல்ல இந்த மெத்தட் எதுக்காக செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தேர்ட் ஐ ஓப்பன் ஆகணும். அதாவது வந்து சிலது பார்த்தீங்கன்னா நான் முன்னையே சொன்ன மாதிரி நம்ம முன்னாடி வந்து சாவி இருக்கும், நம்ம பிரச்சனைகளுக்கான திறவுகோல் வந்து இருக்கும். ஆனால் நம்ம மனசில் இருக்கிற அந்த குழப்பங்கள், கவலைகள் இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த சாவி நமக்கானது அப்படின்னு தெரியாது. அதை எடுத்து நம்ம அந்த பூட்டை உடச்சிட்டு வெளியில் போகலாங்கிற ஒரு இதே வந்து நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து மைண்டு ஃபுல்லாக ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும்.
ஏதோ ஒன்று நம்ம தான் இங்கே இருப்போம், ஃபிசிக்கலாக இருப்போம், ஆனால் மென்டலாக வந்து நம்மளுடைய மனசு எங்கேயோ வந்து போய்கிட்டு இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ நம்ம பிரச்சனைகளுக்கான தீர்வு என்னன்னு தெரிஞ்சாலும் நம்மளால் வந்து செய்ய முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருப்போம். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் சொல்யூஷன் கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்மளுடைய மைண்டு வந்து நல்லா வந்து டெவலப் ஆகியிருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே வந்து பிறக்கும். மேலும் அந்த பிரச்சனைகளை வந்து சமாளிக்கக்கூடிய திறன் வந்து நமக்கு கிடைக்கும். இனி பிரச்சனைகளே வராமல் பார்த்துக்கிற அளவுக்கு நம்மளுடைய மைண்டு வந்து தயாராகிக்கும். அதாவது எதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு மெத்தடு தான் இது. சரி, இது எதுக்காக அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். இப்போ வந்து ஒரு பேனா எடுத்துக்க சொல்லிட்டேன்னா அடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோமோ அப்படியே வந்து அதை கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து அதுக்கு உண்டு. இதை நல்லதுக்கும் பயன்படுத்துவாங்க, கெட்டதுக்கும் பயன்படுத்துவாங்க. இதை வந்து ராஜகனி, தேவகனி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த எலுமிச்சம்பழம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏற்கனவே வீட்டில் இருக்கிறத எடுத்துக்கலாமான்னு கேட்டால், இது போல் பரிகாரங்கள் செய்யும்போது நீங்கள் இப்போ நேற்று தான் இரவு வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு 2-3 நாள் ஆச்சு அப்படிங்கும்போது நீங்கள் புதுசாக வாங்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் புதுசாக பார்த்து கூட ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்முடைய நல்லதுக்காக தானே பண்ணுறோம், அதனால் வாங்கிக்கோங்க. புள்ளிகள் எல்லாம் இல்லாத ஒரு நல்ல எலுமிச்சம்பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ அந்த பேனாவால் நான் சொல்கிற நம்பரை வந்து நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்து மேலே எழுதிக்கணும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 448 ஹெட்ஸ். அதாவது ஹெச் போட்டு இசட் போடுங்க, ஹெட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லணும். இதே நம்பரை உங்களுடைய இடது கையில் உள்ளங்கையிலையும் எழுதிக்கலாம், மணிக்கட்டுலையும் எழுதிக்கலாம். அதான் நான் சொன்னேன்ல 2 முறை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ எலுமிச்சம்பழம் கிடைக்காது, இல்லை நாங்கள் கிடைக்காத மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் கூட இந்த நம்பரை நீங்கள் கையில் எழுதிக்கிறது சிறப்பு. மொத்தத்தில் இந்த நம்பரை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கணும், எழுதணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு 12 மணி வரைக்கும் தான் நமக்கு இந்த டைம் வந்து இருக்குது. இந்த 448 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டவசமாக இன்றைய தேதியோடவும் நமக்கு ஒத்து போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதி வந்து ஏப்ரல் 13. இதில் வர 1 + 3ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 4 கிடைக்குது. மேலும் ஏப்ரல் மாதமும் வந்து பார்த்தீங்கன்னா 4வது மாதம்தான். மேலும் வருடம் பார்த்தீங்கன்னா 2024 அப்படிங்கும்போது இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 8 கிடைக்குது. அப்போ 448 ஹெர்ட்ஸ் அப்படிங்கிறது இந்த இடத்துல ரொம்பவுமே பொருத்தமாக இருக்குது. மேலும் பங்குனி மாதத்துலேயும் பார்த்தோம்னா இன்னைக்கு தேதி 31. இதுலேயும் 3 + 1ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 4ன்னு கிடைக்குது. இந்த இடத்துல நமக்கு எல்லாமே பொருந்தி இருக்கிறதுனால இந்த நம்பரை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நம்ம என்ன காரியத்துக்காக இதை செய்கிறோமோ அதில் வெற்றி கண்டைத்தே தீரும் நமக்கு. அதனால தான் நான் வந்து யாருமே இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு வந்து சொன்னேன். இப்போ எலுமிச்சம்பளத்தில் எழுதி வைக்கிறதுனாலும் நீங்கள் எழுதி வைக்கலாம், கையிலையும் எழுதிக்கலாம். இல்லை எங்களுக்கு எலுமிச்சம்பளமும் கிடைக்கும் கையிலையும் எழுதிக்கலாமான்னா தாராளமாக எழுதிக்கலாம். இப்போ கையில் எழுதுறவங்க அடிக்கடி இந்த நம்பரை வந்துட்டு பாருங்கள், சொல்லுங்கள், 448 ஹெட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து தனித்தனியாகவே சொல்லுங்கள். எலுமிச்சம்பளத்தில் எழுதினவங்க பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா அங்கே கொண்டு போயிட்டு இதை நீங்கள் வச்சுடுங்க.
பூஜை அறைக்கு போக முடியாது, நாங்கள் பீரியட்ஸில் இருக்கிறோம், இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கண்ணாடி கிண்ணமோ இல்லை சில்வர் தட்டோ எடுத்து ஹாலில் வச்சு எல்லாரும் பார்க்கும்படி இதை வந்து நீங்கள் வச்சுருங்க. இப்போ நாளைக்கு சித்திரைக்கனிக்கு எல்லாருமே வந்துட்டு குளிப்பீங்க இல்லையா காலையில். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக அறுத்து ஒரு டம்ளரில் இதில் இருக்கிற சாரெல்லாம் வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் குளிக்கும்போது பக்கெட்டில் வந்து ஒரு 2-3 சொட்டு வந்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய கணவர் குளிக்கும்போது இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் குழந்தைங்க எல்லாருக்கும் பயனளிக்கும்படியாக அதை வந்து நீங்கள் பார்த்து ஷேர் பண்ணி நீங்கள் குளிக்கிற தண்ணியில், அதாவது நீங்கள் குளிப்பீங்க இல்லையா, பாத் எடுப்பீங்க இல்லையா, அந்த தண்ணியில் வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி குளிச்சுக்கோங்க. அவ்வளவே தாங்க. இனி உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகளும் கண்டிப்பாக வந்து தீர தொடங்கும். அதற்குண்டான கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.